சிங்கம்புணரி அருகே செட்டிக்குறிச்சி கிராமம் அம்மன் செட்டிக்குறிச்சியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ காயம்மாள் திருக்கோவில் புனரவர்த்தன அஷ்டமி பந்தன மகா கும்பாபிஷேகம். கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம். கோவிலை சுற்றி நின்ற பக்தர்களுக்கு புனித நீர் கலந்த தீர்த்தம் தெளிக்கப்பட்டதால் பக்தர்கள் பரவசம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் செட்டிக்குறிச்சி கிராமம் அம்மன் செட்டிக்குறிச்சியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ காயம்மாள் திருக்கோவில் புனரவர்த்தன அஷ்டமந்தன மகா கும்பாபிஷேகம் விழா திரளான பக்தர்கள் மத்தியில் விமர்சையாக நடந்தது. செவ்வாய்க்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், பூர்ணகுதி தீபாராதனையுடன் துவங்கி அன்று மாலை வாஸ்து சாந்தி, ரக்ஷா பந்தனம், கும்ப அலங்காரம், கடஸ்தாபனத்துடன் முதற்கால பூஜைகள் துவங்கி பூர்ணகுதி தீபாராதனை நிறைவு பெற்றது. இன்று புதன்கிழமை காலை விமான கலசம் வைத்தல், யந்திர ஸ்தாபனம், கோபூஜையுடன் இரண்டாம் கால பூஜைகள் துவங்கி பூர்ணகுதி தீபாராதனையுடன் கடம் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்தை வந்தடைந்தது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க திரளான பக்தர்கள் மத்தியில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பத்திற்கு பட்டு சாத்தி தீபாராதனை காண்பித்து மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்தது. தொடர்ந்து புனித நீர் கலந்த தீர்த்தம் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டதால் பக்தர்கள் பரவசம் அடைந்தனர்.
கீழே சல்லுன்னு வந்துருக்கு பாத்தியா இல்ல? ஏய் மெதா மெதா தண்ணி ஒரு பக்கமா அணையாம நில்லுங்க பாடு.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. வீடு.